திருப்பதியை பத்தி சுருக்கமா சொல்றேன், கேட்டுக்கோங்க. புராணங்களின்படி மகா கலியுகத்துல மனிதர்களின் பாவம் அதிகரித்து தர்மம் சிதைந்து போனதாம். அப்போது தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணுவிடம் தெரிவித்திருக்காங்க. விஷ்ணு தேவர் கலியுகத்தில் பூமியில் தோன்றி பக்தர்களை நான் ரட்சிப்பேன் என்று உறுதியளித்தாராம். ஒரு நாள் முனிவர்கள் யாகம் நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த யாகத்துல யார் பலியை பெற வேண்டும் என்று அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதனை தீர்க்க நாரதர் நேரில் தோன்றி, நீங்கள் யாரை யாகத்தில் பலியை பெறுவதாக விரும்புகிறீர்களோ அவரை தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க. முனிவர்களும் பிருகுமுனிவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பிருகுமுனிவர் முதல்ல பிரம்மா கிட்ட செஞ்சிருக்காங்க. பிரம்மாவும் தன்னை மதிக்கல. பின்னர் சிவனிடம் சென்றிருக்காங்க. அவரும் மதிக்கல. இறுதியில விஷ்ணுவிடம் செஞ்சிருக்காங்க. விஷ்ணு அந்த நேரம் லட்சுமி தேவியுடன் இருந்திருக்காங்க. பிருகுமுனிவர் கோபத்துல விஷ்ணுவின் மார்பில் கால் வச்சிருக்காங்க. ஆனால் விஷ்ணு தேவர் பிருகுமுனிவர் கிட்ட உங்க கால்ல வலி உண்டானதா என்று அன்புடன் கேட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை லட்சுமி கண்டதும் அவளுக்கு ரொம்ப கோபம் வந்தது. என்னிடம் விஷ்ணுவின் மார்பு, ஆனா அது அவமதிக்கப்பட்டது. இதை நீங்கள் பொறுத்தீர்கள். எனவே நான் வைகுண்டத்தை விட்டு விலகிறேன் என்று கூறி லட்சுமி தேவி பூலோகத்துக்கு வந்துட்டாங்க. லட்சுமி தேடி விஷ்ணுவும் பூலோகத்துக்கு வந்து திருமலையில் தவம் புரிந்திருக்காங்க. அப்போது வராக குண்டம் அருகே வசிக்க தொடங்கியிருக்காங்க. அந்த காலத்துல அகாச ராஜா என்ற மன்னன் வாழ்ந்தாராம். அவருக்கு பத்மாவதி என்ற அழகிய மகள் இருந்தாங்களாம். விஷ்ணு பத்மாவதியை மணந்திருக்காங்க. திருமணத்தின் போது பெரும் செலவு ஏற்பட்டிருக்கு. பெருமாள் குபேரனிடமிருந்து கடன் வாங்கியிருக்காங்க. குபேரரும் கலியுகம் முடியும் வரை பக்தர்கள் உமக்கு படைக்கும் காணிக்கைகளிலிருந்து நான் கடனை வசூலிப்பேன் என்று குபேரன் சொன்னாராம். இதனால இன்றும் திருப்பதியில பக்தர்கள் காணிக்கைகளை அளிப்பது பெருமாள் கடனை தீர்க்கவே என்று நம்பப்படுகிறது. திருப்பதி 7 மலைகளால சூழப்பட்டிருக்கு. சேஷாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணத்ரி மற்றும் வேங்கடாத்ரி. விஷ்ணு சேஷாத்ரிங்கிற மலையில தான் வாழ்ந்திருக்காங்க. அதனாலதான் அது ஏழு மலையான் என்று அழைக்கப்படுகிறது. திருப்பதி பெருமாள் எப்போதும் திருமால் அலங்காரத்துடன் புனிதமாக காட்சியளிக்கிறாராம். இவரது நெற்றியில காணப்படும் திருநாமத்தில் இருக்கும் கருப்பு புள்ளி லட்சுமி தேவியின் சின்னமாக கருதப்படுகிறதாம். அவர் மார்பில் லட்சுமி இருப்பதாக நம்பப்படுகிறது. லட்சுமி வெங்கடேசன் என்ற தம்பதியாரின் கதையே திருப்பதியில ஆன்மீக கதையாகும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.